ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 27, 2025. நாம் அனைவரும் இந்த படைப்பின் மகான் ஆத்மாக்களாவோம். நம் பக்கம் முழு உலகும் தாகம் நிறைந்த பார்வையோடு பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த உலகின் அனைத்து மனித ஆத்மாக்களுக்கும் நாம் உதவி புரிய வேண்டும். எனது பிறவியே உயர்ந்த காரியங்களுக்காகத்தான் ஏற்பட்டிருக்கிறது என்று அனுதினமும் நினைவு செய்வோம். பிறருக்கு உதவி செய்வதற்காகவே எனது பிறவி ஏற்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் உதவி செய்யும் வாழ்க்கைதான் அர்த்தமுள்ள வாழ்க்கையாகும். பிற ஆத்மாக்களுக்கு உதவி செய்து நமது ஒவ்வொரு சுவாசத்தையும் பலனுள்ளதாக ஆக்குவோம். அதற்காக நமது அதிர்வலைகளை மிக உயர்ந்ததாக ஆக்கிக் கொள்வது அவசியமானதாகும். நம்மை சுற்றி நாலாபுறங்களிலும் சக்தி வாய்ந்த ஒளிமண்டலம் உருவாக்கப்பட வேண்டும். நம் மனதிலிருந்து, கண்களிலிருந்து, நெற்றியிலிருந்து சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் பரவிக்கொண்டே இருக்க வேண்டும். அதன் மூலம் பிறருக்கு உதவி கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மிடம் வருபவர்களுக்கும் சரி, தூரத்தில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் சரி, இரண்டும் நம்மால் செய்ய முடியும். பாபாவின் மகா வாக்கியங்களை நினைவு செய்வோம். உள்ளுணர்வினால் அதிர்வலைகள் உருவாக்கப்படுகின்றன. நமது உள்ளுணர்வு மிகுந்த சக்தி வாய்ந்ததாக ஆக வேண்டும். இதனை எளிதாக பயிற்சி செய்வதற்கு புரிந்து கொள்வோம். உயர்ந்த சுயமரியாதையினால் உயர்ந்த உள்ளுணர்வு உருவாக்கப்படுகிறது. நான் பரம தூய்மையான ஆத்மா ஆவேன் என்று நினைவு செய்வோம். யாரை பார்த்தாலும் உயர்ந்த தேவகுலத்தின் ஆத்மாக்கள் என்று நினைப்போம். இதன் மூலம் நமது உள்ளுணர்வு தூய்மையாகிவிடும். நான் உலக நன்மையாளராவேன் என்று நினைப்போமானால் அனைவருக்காகவும் சுகமளிக்கும் ஓர் உள்ளுணர்வு உருவாக்கப்படும். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். இந்த உள்ளுணர்வினால் நமது அதிர்வலைகள் சக்தி வாய்ந்தவையாக ஆகிவிடும். அசரீரி ஆவதன் மூலம் ஆழ்ந்த அமைதியின் அதிர்வலைகள் நாலா புறங்களிலும் பரவும். எனவே சுயமரியாதைகளின் மூலமாகவும் நல்ல யோக பயிற்சிகளின் மூலமாகவும் சக்தி வாய்ந்த எண்ணங்களின் மூலமாகவும் நமது அதிர்வலைகளை சக்தி வாய்ந்தவையாக ஆக்குவோம். அதன் மூலம் நாம் பிறரை மாயாவிடமிருந்து காப்பாற்ற முடியும். ஏனென்றால் இது மாயாவுடைய ராஜ்யமாகும். மாயா மிகுந்த சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. அநேக ஆத்மாக்களின் மீது மாயை சக்திசாலியாக தாக்குதல் நடத்துகிறது. சில பிராமண ஆத்மாக்கள் கூட மாயாவின் பிடியில் மாட்டிக்கொள்கிறார்கள். நாம் சுயமும் பாதுகாப்பாக இருப்போம். மேலும் நமது சக்தி வாய்ந்த அதிர்வலைகளால் பிறரையும் பாதுகாப்போம்.
நமது சக்தி வாய்ந்த சொரூபத்தை பார்த்தால் பிறருக்கும் மாயாவை வெற்றியடைவதற்கான சக்தி வந்துவிட வேண்டும். நாம் எந்தளவிற்கு மாயாவை சக்திசாலி என்று நினைக்கிறோமோ அது அந்த அளவிற்கு சக்திசாலி அல்ல என்பதை அவர்கள் உணர வேண்டும். எனவே வாருங்கள், நமது அதிர்வலைகளை மிகுந்த சக்தி வாய்ந்ததாக ஆக்குவோம். சாதாரணமான எண்ணங்களில் நாம் நிலைத்திருக்கக்கூடாது. சாதாரணமான எண்ணங்களால் நமது ஆறா மிகுந்த சாதாரணமாகிவிடுகிறது. நாமோ சக்தி வாய்ந்த உணர்வில் நிலைத்திருக்க வேண்டும். முக்கியமாக இன்று 3 உணர்வுகளில் நிலைத்திருப்போம். நான் பூர்வீகமான ஆத்மா ஆவேன். இது முதன்மையானது. இரண்டாவது, நான் தூய்மைத்தன்மையின் சூரியனாவேன். மேலும் நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். ஈஸ்வரிய சக்திகளால் நிரம்பி இருக்கின்றேன். அனைத்து சக்திகள் மீதும் எனக்கு அதிகாரம் இருக்கிறது. அதிகாலை எழுந்ததுமே இந்த 3 சுயமரியாதைகளையும் 7 முறைகள் நினைவு செய்வோம். நான் தூய்மை தன்மையின் சூரியனாவேன். பயிற்சி செய்ய செய்ய நாலா புறங்களிலும் சக்தி வாய்ந்த ஒளி மண்டலம் உருவாக்கப்படும். நான் மாஸ்டர் சர்வசக்திவான் என்று பயிற்சி செய்தால் சக்திகள் நாலா புறங்களிலும் பரவும். இன்று முக்கியமாக இந்த 2 சுயமரியாதைகளையும் அதிகமாக பயிற்சி செய்வோம். மேலும் பாபாவின் கிரணங்கள் நிரந்தரமாக என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன என்று பயிற்சி செய்வோம். இந்த பயிற்சிகள் நமது அதிர்வலைகளை சக்தி வாய்ந்தவையாக ஆக்குவதற்கான வழிமுறைகளாகும். ஓம் சாந்தி.